முரசொலி ஆண்டுகளுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக முரசொலி நாளிதழின் ஆசிரியராகவும் நிர்வாக ஆசிரியராகவும் இருந்து கழக கொள்கைகளை தன் எழுத்துக்களால் கொண்டு சேர்த்த எழுத்து வீரர் முரசொலி செல்வம் அவர்கள். முரசொலியுடனான நீண்டகால பயணத்தால் முரசொலியே அவருக்கு பெயருக்கு முன் அடையாளமாயும் மாறி நிற்கிறது. திராவிட இயக்க தலைவர் ஐயா திரு கி வீரமணி அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். முரசொலியே உயிர் மூச்சாய் வாழ்ந்த மாமனிதரின் திருவுருவச் சிலை இதோ முரசொலி வளாகத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தோளோடு தோள் நின்றவர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டியாக இருந்த முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவச் சிலையினை திறந்து வைத்து சிறப்பிக்க உங்களின் கரவொலியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதோ நாம் அனைவரும் பெருமை கொள்ளத்தக்க தருணமாய் இந்த தருணம் அமைந்திருக்கிறது. முரசொலி அலுவலக வளாகத்தில் திரு முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவச் சிலை தற்போது திறந்து வைத்து சிறப்பிக்கப்பட உள்ளது. முத்தமிழறிஞர் கலைஞரின் மூத்த பிள்ளை முரசொலியின் வளர்ச்சி, வரலாறு, சாதனைகள் அனைத்திலும் கலந்துள்ள மூச்சுக்காற்றாம் முரசொலி செல்வத்தின் மூச்சு அடங்கி இருக்கிறது என்றாம். அத்தகைய முரசொலி அலுவலக வளாகத்தில் இதோ அவரது திருவுருவச் சிலை இன்று திறந்து வைத்து சிறப்பிக்கப்பட உள்ளது.
திராவிட இயக்கத்தின் கொள்கை சிங்கம் முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவச் சிலையினை திறந்து வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முரசொலியே உயிர் மூச்சாய் வாழ்ந்த மாமனிதரின் திருவுருவச் சிலை தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களால் திறந்து வைத்து சிறப்பிக்கப்பட்டுள்ளது. கலைஞருக்கு தோளோடு தோள் நின்றவர் முரசொலி செல்வம் அவர்கள். தற்போது முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். திராவிட இயக்க தலைவர் kveeramani ஐயா அவர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இயக்குனர் அமிர்தம் அவர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். கழக பொதுச் செயலாளர், கழக பொருளாளர் உள்ளிட்ட அனைவரும் முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்படுகிறது. கொள்கைவாதி என்பதை தாண்டி பத்திரிகையாளராக தன் கடமையை துணிச்சலோடு செய்தவர் திரு முரசொலி செல்வம் அவர்கள். பத்திரிகையாளர், வரலாற்றாசிரியர், எழுத்தாளர், சிந்தனையாளர் என பன்முகங்களை கொண்டிருக்கக்கூடிய முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவச் சிலை முரசொலி அலுவலக வளாகத்தில் திறந்து வைத்து சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாள் வரலாறில் ஒரு பொன்னாள்.
இந்த சிலை முரசொலி செல்வம் அவர்களின் எழுத்து வீரத்தையும் கொள்கை உறுதியையும் எதிர்கால தலைமுறைகளுக்கு நினைவூட்டும் ஓர் அடையாளம். முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவச் சிலையினை திறந்து வைத்து சிறப்பித்து கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விழா மேடைக்கு வருகை தருகிறார்கள். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் செல்வம் என பெயர் சூட்டப்பட்டு வார்ப்பிக்கப்பட்டு திராவிட இயக்கத்தின் படைகலனாகவும் கழகத்தின் கொள்கை செல்வமாகவும் திகழ்ந்து முரசொலியை வளர்த்தெடுத்த தூண்களுள் ஒருவர் திரு முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவச் சிலையினை திறந்து வைத்து மேடைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். திராவிட இயக்க தலைவர் ஐயா திரு கி வீரமணி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். கழக பொதுச் செயலாளர், கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள், கழக பொருளாளர் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். தந்தை பெரியாரின் கொள்கை உரமெடுத்து, பேரறிஞர் அண்ணாவின் பொங்கு தமிழெடுத்து, தமிழின தலைவர் கலைஞரின் போராட்ட குணமெடுத்து முரசொலியை நடத்தி காட்டிய முரசொலி செல்வம் அவர்கள் குறித்த சிறப்பு காணொளியை இப்போது பார்க்கலாம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு முதல் இன்று வரை முரசு ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இத்தகைய முரசொலி தொய்வின்றி தொடர காரணமானவருள் முக்கியமானவர் முரசொலி செல்வம். முரசொலி செல்வம் பல்வேறு திறமைகளை பெற்றவர். சட்டம் படித்தவர். திமுகவை கல்லூரி மாணவர்களின் பாசறையாக உருவாக்கியவர். மொழி போராட்ட வீரர், பத்திரிகையாளர், வரலாற்றாசிரியர், புள்ளி விவரங்களை அள்ளி வைத்திருந்தவர், எழுத்தாளர், சிந்தனையாளர், கொள்கை வழிகாட்டி, திரைப்பட தயாரிப்பாளர், கழகத்தின் செயல் வீரர், இப்படி பன்முக ஆற்றலை கொண்டவராக திகழ்ந்தார். திராவிட இயக்கத்தின் ஆசான்களில் அவர் ஒருவர். கொள்கை கலங்கரை விளக்கு, திராவிட இயக்கத்தின் வழிகாட்டும் திசைக்காட்டி ஆகிய அடையாளமாக அவர் இருந்தார்.
நீதி கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவராக இருந்த சர் ஏ டி பன்னீர்செல்வம் நினைவை போற்றக்கூடிய வகையில அவருக்கு செல்வம் என்று தலைவர் கலைஞர் தான் பெயர் சூட்டினார். பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த போது கோபாலபுரத்தில் இளைஞர் திமுக என்ற ஒரு அமைப்பை தொடங்கிய போதும் எனக்கு துணையாக இருந்தவர். எப்படி கூட்டம் நடத்த வேண்டும், எப்படி பேச்சாளர் அழைத்து வர வேண்டும், எப்படி நோட்டீஸ் போடணும், எப்படி போஸ்டர் அடிக்கணும் என்பதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தவர். அதற்கு பிறகு இளைஞரணியாக உருவாகிய போது அப்பொழுதும் எனக்கு துணை நின்று என்னை ஊக்கப்படுத்தியவர், உற்சாகப்படுத்தியவர். ஒரு மாநாடு என்று சொன்னால், கட்சியினுடைய பெரிய கூட்டம் என்று சொன்னால், ஏதேனும் கழக நிகழ்ச்சி என்று சொன்னால் நிகழ்ச்சிக்கு போறாங்கன்னா அதை கேள்விப்பட்டு முதல் நாளே என்னை அழைத்து ஒரு சீட்டை கொடுப்பார். என்ன பார்த்தா என்ன பேசணும், எப்படி பேசணும், எந்த பாயிண்ட்ல பேசணும், அதை எப்படி ஏற்ற இறக்கத்தோடு பேசணும்னு பயிற்சி அளித்தவர் எனக்கு. அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இல்லை என்று எண்ணுகிற போது நான் வேதனைப்படுகிறேன்.
முரசொலி செல்வம் திராவிடத்தை முரசொலித்து வாழ்ந்தார். தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்கும் வாதாடும் கொள்கை வழக்கறிஞராக இருந்தார். அவருக்கு முரசொலி அலுவலகத்தில் திருவுருவச் சிலை அமைத்து அவர் உருவை அனைவர் நெஞ்சிலும் நிலைநிறுத்தி இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். செல்வம் விட்டுச் சென்ற மாபெரும் சொத்து முரசொலி சில நினைவலைகள் என்ற புத்தகம். இதோ அடுத்து இன்னும் ஓர் எழுத்து. இங்கு தொகுக்கப்பட்ட சிலந்தி கட்டுரைகள் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை எழுதப்பட்டவை. திமுகவின் அரசியல் நிலைப்பாடுகளுக்குள் இருக்கும் அரசியல் நோக்கங்களையும் கருத்துக்களையும் வாத பிரதிவாதங்களையும் பொதுவெளிக்குள் விமர்சிப்பதாக செல்வம் கட்டுரைகள் அமைந்திருக்கும். இதனை முத்தமிழறிஞர் பதிப்பகம் அழகியலுடன் கம்பீரமாக வெளியிட்டுள்ளது. செல்வம் இப்போதும் நமது கொள்கையாக இருக்கிறார், கோட்பாடாக இருக்கிறார், நம் கருத்தில் வாழ்கிறார், நம் சிந்தனையில் புகுந்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். திராவிட இயக்க கொள்கை உறுதிகளில் எந்நாளும் எதிரொலிப்பார்.
தன் வாழ்க்கையை வரலாறாக மாற்றி நம் மனங்களில் உயர்ந்து நிற்கிறார்கள் திரு முரசொலி செல்வம் அவர்கள். முரசொலி நாளேட்டில் முரசொலி செல்வம் அவர்கள் எழுதிய சிலந்தி கட்டுரைகள் நூலினை கழக தலைவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் கழக பொருளாளர் திரு டி ஆர் பாலு அவர்கள் முன்னிலையில் கழக பொதுச் செயலாளர் வெளியிட முதல் பிரதியை திராவிட இயக்க தலைவர் ஐயா திரு கி வீரமணி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
திரு பூச்சிமுருகன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். திரு காஜா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். துறைமுகம் காஜா அவர்களுக்கும் புத்தகம் வழங்கப்படுகிறது. திரு அன்பகம் கலை அவர்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முரசொலி செல்வம் மாமா அவருடைய சிலையை திறந்து வைத்து இந்த சிலந்தி கட்டுரைகள் புத்தகத்தை இன்று வெளியிட்ட கழகத் தலைவர் அவர்களுக்கும், புத்தகத்தை பெற்றுக்கொண்ட ஆசிரியை அவர்களுக்கும், நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், கழக பொருளாளர் அவர்களுக்கும், செல்வியத்தை உள்ளிட்ட குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும், வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும், கழக நிர்வாகிகள், முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும், அனைத்து கட்சி தலைவர்களுக்கும், முரசொலி பணியாளர்களுக்கும், இந்த முத்தமிழர் அறிஞர் பதிப்பகத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு, தலைவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இளைஞரணிக்கு எத்தனையோ பொறுப்புகளை, வேலைகளை, பணிகளை தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பணிகள் எல்லாம் எங்களுக்கு மிகுந்த பெருமை வாய்ந்த இந்த பணி என்றால் முரசொலி செல்வமாமா அவர்களுடைய அந்த கட்டு எழுதி வந்த கட்டுரைகளை ஒருங்கிணைத்து பதிப்பிக்கின்ற அந்த பணியை எங்களுடைய இளைஞர் அணிக்கு கொடுத்ததற்கு, முத்தமிழறிஞர் பதிப்பகத்திற்கு கொடுத்ததற்கு மீண்டும் என்னுடைய நன்றியும், வந்திருந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி. நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவ வேலு அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.